நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க நலமுடன். உங்களுடைய வாழ்க்கையில் சகல வெற்றிகளும் சகல சௌபாக்கியங்களும் இந்த தமிழ் புத்தாண்டு மூலமாக கிடைக்கட்டும் என்பதை கூறிக்கொள்கிறேன். நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிறது தமிழ் புத்தாண்டின் சிறப்பு அம்சங்கள். தமிழ் புத்தாண்டு மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். 12 ராசி நேயர்களுமே நம்மளுடைய வீடியோ முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்கான வழிபாடு, ஒவ்வொரு ராசிக்கான சிறப்பு அம்சங்களை தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டில் ஒரு சிறப்பான விஷயங்கள் என்ன நடக்க போகுது அப்படின்னா, இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பம் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான ஒரு குதூகலமான சூழ்நிலையை உருவாக்கும். தமிழர்கள் அனைவருக்குமே தமிழ் புத்தாண்டை கொண்டாட வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கும். தமிழ் புத்தாண்டு அன்று உறுதியாக உங்களுடைய அருகில் இருக்கும் அம்மன் வழிபாடு அல்லது சிவன் வழிபாடு அல்லது பெருமாள் வழிபாடு சம்பந்தப்பட்ட வழிபாடுகளை மறக்காமல் வழிபாடு செய்யுங்க. ஸோ இந்த வழிபாடுகளை நீங்கள் பின்பற்றும் போது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. கடன் பிரச்சனை, மீளாத கடன் பிரச்சனை, போராட்டமான பிரச்சனைகள், எதிரிகளால் சூழ்ச்சிகள் அப்படி இருக்கிறவங்க 12 ராசி நேயர்களுமே இதை பின்பற்றலாம். ஸோ அந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்க மறக்காமல் நம்மளுடைய முருகன் வழிபாடை பின்பற்றுங்க. கடன் சுமை, தீராத வியாதி, அதிகமான பிரச்சனை இருக்கிறவங்க தமிழ் புத்தாண்டு அன்று மறக்காமல் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கும் முருகன் வழிபாடை நீங்கள் பின்பற்றீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் சுமைகள் இல்லாமல், கஷ்டங்கள் இல்லாமல், கவலைகள் இல்லாமல் சிறப்பான வருடமாக, ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது உள்ள கிரக நிலைகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இந்த வருட கிரகங்கள் மற்றும் மாத கிரகங்களை அடிப்படையாக வச்சு தான் இந்த தமிழ் புத்தாண்டு நம்ம உங்களுக்கு குறிப்பிடுகிறோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது மேச ராசிக்குள் சூரிய பகவான் உள்ளே நுழையும் மாதமே நம்ம சித்திரை மாதமாக எடுத்துக்கிறோம். சித்திரை மாதம்தான் நம்மளுடைய தமிழ் புத்தாண்டு என்பதையும் இங்கு அழுத்தம் திருத்தமாக உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். ஏன்னா சூரியன் மேஷ ராசியில் தான் உச்சம் பெறுவார். ஸோ மேஷ ராசியில் சூரிய பகவானும், ரிஷப ராசியில் ஆரம்பத்தில் குரு பகவானும், அதற்கு பிறகு மே மாதம் 14ஆம் தேதிக்கு மேல் குரு பகவான் மிதுன ராசிக்குள்ளே போயிடுவார். கடக ராசியில் செவ்வாய், அதுக்கடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் கேது பகவான் கன்னியிலும், அதுக்கடுத்து சிம்மத்துக்கும் பயிற்சியாகிறார். அதே போல் ராகு பகவான் தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் பொழுது ராகு பகவான் மீன ராசியிலும், அதுக்கு பிறகு கும்ப ராசியில் ராகு பகவான் பயிற்சி ஆவார். தற்போதுதான் சனி பகவான் உள்ளே மீன ராசிக்குள்ள நுழைந்திருக்கிறார். 2.5 வருட காலம் மீன ராசியில் தான் சனி பகவான் பயணம் செய்வார் என்பது நிதர்சனமான உண்மை. அதுக்கடுத்தபடியாக புத்தாண்டு ஆரம்பிக்கும் பொழுது சுக்கிர பகவான் மீன ராசியிலும் புதன் பகவான் மீன ராசியிலும் அமர்ந்திருப்பார்கள். சந்திர பகவான் 2.5 நாள் ஒரு முறை என்ன பண்ணுவார்னா ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடப்பார். இது பொதுவான விஷயங்கள். ஸோ இப்போ இந்த நிலைகளில் கிரகமைப்பு சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய எதிர்காலத்தில் நடக்க போகிற மாற்றங்கள், முன்னேற்றங்கள் என்ற செயல்பாடுகளை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு மிக பயனுள்ள விஷயங்களை மிக துல்லியமாக கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையில் உங்களுக்கு பலன் கூற நான் காத்திருக்கிறேன். ஸோ வீடியோ முழுமையாக பார்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பார்க்குற அன்பார்ந்த நம்மளுடைய நேயர்களுக்கு இன்னும் ஒரு கருத்து வைக்கிறேன். என்னென்னா நீங்கள் மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய மேலான அன்பான கருத்துக்களை பதிவிடுங்க. ஸோ நீங்கள் பதிவிட தான் உங்களுக்கு மேலும் மேலும் ஜாதக ரீதியான விஷயங்களை நம்ம துல்லியமாக கணக்கிட்டு கூற முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பு இருக்கும்பொழுது உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்களுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. மேலும் மேலும் jothidam சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிகமான நபர்கள் புரிதலுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக கேட்டுக்கொள்கிறேன். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன். கவலைகளை மறந்து அற்புதமாக வாழக்கூடிய செயல்பாடுகளில் சிறப்பாக இருக்கக்கூடிய ராசியில கடகராசி ஒன்று. அப்படிப்பட்ட கடகராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு முதல் என்ன அற்புதமான விஷயங்கள் ஏற்பட போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். எங்கெங்க 2.5 வருஷமாக பட்ட பாடு உங்களுடைய பாடு எனக்கும் புரியும். நீங்கள் உங்கள் மனசில் நினைக்கிறது புரியும். கவலைகளை மறக்க போகிறோன்னு நீங்கள் சொல்கிறீங்க. நாங்கள் எங்கெங்க அதிகமான கவலைகளோடு சுற்றிக்கிட்டு இருக்கோம், ரொம்ப ரொம்ப பிரச்சனையில் இருக்கோம், என்ன பண்ணே தெரியாமல் இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற விஷயங்களை நான் உணர்றேன். நான் இல்லைன்னு சொல்லுவேன். ஆனால் சனி பகவான் உங்கள் ராசியிலிருந்து எப்போ 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு போயிட்டாரோ அப்போருந்தே உங்களுடைய சுமைகள், உங்களுடைய பிரச்சனைகள் உறுதியாக குறையும். படிப்படியாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு மூலமாக கிடைக்கப் போகிறது என்பது கிரக ரீதியாக, கிரக கோச்சார ரீதியாக உங்களுக்கு நான் அறிந்த உண்மையை உங்கள்கிட்ட சொல்கிறேன். என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னேற்றம் கிடைக்க போகுது அப்படின்னா, உங்களுடைய முயற்சியில் உள்ள தடைகள் விலகும். முடியாது அப்படின்னு இருந்த விஷயத்தை கூட முயற்சி செஞ்சு நீங்கள் போராடி பார்த்துருப்பீங்க. ஆனால் அதில் பல தடைகள் இருந்திருக்கும். உங்களுடைய விஷயங்களில் ஒவ்வொன்றையும் போராடி வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையில் கடந்த 2.5 வருஷமாக படாத பாடுபடுறீங்க. மிகப்பெரிய ஒரு டாமினேஷன். குரு 11ல் அமர்ந்து கூட உங்களால் ஒரு சிறப்பான விஷயத்தை இயக்க முடியலைங்கிற வருத்தம் உங்களுக்கு இருக்கிறது. அந்த வருத்தம் இந்த தமிழ் புத்தாண்டு முதல் நீங்க போகிறது.
மனதில் ஒரு புத்துணர்ச்சியும் மனதில் ஒரு மன நிம்மதியும் ஏற்படுவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்கின்றன. சில நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை இருக்கும். அதாவது நீங்கள் செய்யாத தப்பு கூட நீங்கள் செஞ்சீங்கன்னு சொல்லி உங்களை ஒரு கெட்ட பேரை உருவாக்கியிருப்பாங்க. அது யார் உருவாக்கியிருப்பான்னா உங்கள் கூட இருந்த நபர் தான் மெயினாக உருவாக்கியிருப்பார். மெயினாக வந்து யார், உங்கள் கூடயே இருந்து உங்கள் கூட அன்பு செலுத்தி உங்கள் சாப்பாடை சாப்பிட்டு உங்களுடைய காசை வாங்கி சாப்பிட்டு உங்களுடைய ஒவ்வொரு பொருட்களையுமே உபயோகப்படுத்தின நபர் இந்த 2.5 வருஷத்தில் அவருடைய சுய ரூபத்தை வெளிப்படையாக காட்டியிருப்பாரோ இல்லையோ, மறைமுகமாக காட்டியிருப்பார். இது வந்து கிரக ரீதியாக உங்களுக்கு நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. வேலையை விட்டுலாம் போயிடலாமான்னு சொல்லி அரசாங்க வேலையில் பார்க்குற பல பேர் யோசித்திருக்காங்க. டிபார்ட்மெண்ட்டில் உள்ள நபர்களே பேசாமல் வேலையை விட்டு போயிடலாம், அந்த வேலையை விட்டு வேலையே வேண்டாம், ஏதாவது கூலி வேலையாக நம்ம பார்த்து கஷ்டப்பட்டுக்கிறோம் அப்படிலாம் நினச்சி மனசார ஃபீல் பண்ணவங்க நிறைய பேர். நம்ம கடகராசி என்பவர்கிட்ட நம்ம ஜாதகம் பார்க்கும்போது அவங்க சொன்ன வார்த்தைகள், நம்ம பலன் சொன்னப்பறம் ஆமாங்க நீங்கள் சொன்ன மாதிரி தான் சார் எனக்கு நடந்துச்சு அப்படின்னு சொன்ன வார்த்தைகளை தான் நம்ம வீடியோ பதிவிலே சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு அழுத்தம் ஏற்பட்டது என்பதை நம் கிரக ரீதியாக அறிந்தோம். ஸோ அதை சொன்னோன்னே அவங்களும் சில வார்த்தையை சொன்னது தான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும்போது ஒவ்வொரு ராசிக்காரங்களும் அழுத்தம் திருத்தமாக சொன்ன விஷயத்த சொல்கிறோம். ஸோ அந்த கவலை, அந்த வேலையில் உள்ள பிரச்சனை, அந்த போராட்டம் எல்லாமே இந்த தமிழ் புத்தாண்டு முதல் சித்திரை மாதம் முதல் சிரித்து சந்தோஷமாக வாழக்கூடிய அமைப்பு ஏற்படும். வேலையில் ஒரு மாற்றம் ஏற்படும். வேலையில் இடமாற்றம் உண்டு. இடமாற்றம் பதவி உயர்வோடு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தனியார் துறையில் வேலை பார்க்குற நம்முடைய கடகராசி என்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், சொந்த வீடே இல்லை, சொந்த வீடுக்கான முயற்சிகள் தான் எடுக்கும், சொந்த வீடு இல்லை அப்படின்னு வருத்தப்படுற கடகராசி என்பவர்களுக்கு சொந்த வீடு கட்டுவதற்கான அமைப்பை குரு பார்வை மூலமாக அறிய முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட போகுது. கடன் மீளாத கடன் சுமையில் மாட்டிக்கிட்டு முடிக்கிற நம்மளுடைய கடகராசி என்பவர்களுக்கு கடன் சுமை குறையும். கடன் பிரச்சனை படிப்படியாக குறைந்து கடன் இல்லாத வாழ்க்கையை நீங்கள் வாழக்கூடிய அமைப்பு கிரகநிலை உண்டு. சில நபர்களுக்கு இளைய சகோதரர்கள் மூலமாக முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய இளைய சகோதரர் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உங்களுடைய சகோதரியாக இருந்தாலும் சரி, அவங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு உதவி புரிவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
பல மாற்றங்கள், பல முன்னேற்றங்கள், எதிர்பார்க்காத செயல்பாடுகள்லாம் உங்களுக்கு சிறப்பாக இயங்க போகுது. அதே போல் ஐடி துறையில் வேலை பார்க்குற கடகராசி என்பவர்களுக்கு உறுதியாக நல்ல மாற்றம் உண்டு. மிகப்பெரிய முன்னேற்றமான சூழ்நிலையை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. வெளிநாடுல இருக்கிற நம்மளுடைய கடகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றமான சூழ்நிலைகள் உண்டு. வெளிநாட்டிலே பிறந்து வெளிநாட்டிலே வாழ்கிற கடகராசி அன்பர்களாக இருந்தாலுமே அவங்களுக்கு முன்னேற்றமான சூழ்நிலைகள் உண்டு. என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும்னா, கடகராசி அன்பர்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் இன்னும் 1.5 வருஷத்துக்கு கவனமாக இருக்கணும். அதே போல் யாருக்காக போய் வாக்கு கொடுக்கக்கூடாது. உங்களுடைய வேலையை நீங்கள் கவனமாக பாருங்கள். இறக்க குணம் பட்டு ஏமாந்ததெல்லாம் போதும். ஏமாற்றத்தை சந்திக்காமல் வெற்றிகரமான சூழ்நிலையை உருவாக்க நீங்கள் அடுத்தவர்களிடம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் வாக்கு கொடுக்காதீங்க. அடுத்தவர்களுடைய குடும்ப விஷயங்களை தலையிடாதீங்க. உங்களுடைய குடும்ப விஷயங்களை யார்ட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா உண்மையிலேயே இந்த சித்திரை மாதம் முதல் உங்களுடைய வாழ்க்கையில் சிரிப்பும் மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் அதிகமாக குதூகூலமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகுது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் ஏற்றம் உண்டு, என்ன வழிபாடு செஞ்சால் முன்னேற்றம் உண்டுன்னா, தினமும் விநாயகர் வழிபாடு செய்துவிட்டு உங்களுடைய வாழ்க்கையை தொடங்குங்கள். வெற்றிகரமான சூழ்நிலையை சந்திப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விநாயகர் பகவானுக்கு அருகம்புல் மாலை சாற்றுவது மூலமாக அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் முடிவு கிடைத்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை விநாயகர் பெருமாள் உங்களுக்கு முழுவதுமாக வழங்குவார் என்பதை இந்த காணொளி மூலமாக குறிப்பிடுகிறேன். ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்க வேண்டும் என விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டு உங்களுக்கு கன்சல்டிங் மூலமாக பதில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிப்பிட காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த கடகராசி என்பவர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி.